Hello guys, welcome back to Demon King YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா SWALLOWED STAR episode நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது எபிசோட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மறக்காமல் லைக் போட்டு வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ எபிசோட் வந்து ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். ஸோ எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து டைட்டில் கார்டு போட்டு வீடியோ ஆரம்பிக்கிறாங்க இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா ராஜா லீ ராஜா ஷி அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்துல ஒரு புது கேரக்டர் காட்டுறாங்க. மேபி வந்து ஃபியூச்சரில் வந்து வர வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதே மாதிரி வேற ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து மக்களும் இந்த மாதிரி ஏலியன்ஸ் வந்து ஒன்றா வாழ்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல ஒருத்தனா ராஜ மரியாதையில் பார்த்தீங்கன்னா வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா வந்து போயிட்டு இருக்கு. திடீர்னு அதில் இருக்கிற அந்த ராஜா லீ லீ ரைஸ் கிரீன் ரைசஸ் என்ன என்ன பண்ணுறான் அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்கான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் நம்ம ஹீரோவோட ஒய்ஃப் அவ பார்த்தீங்கன்னா கோல்சன்ட்ட பேசிட்டு இருக்கா. அவ சொல்லிட்டு இருக்கா, கோல்சன் சொல்றா இந்த இடத்துல நீங்கள் கவலையே படாதீங்க, இந்த பொரோலின் பிரச்சனை, அந்த ரோஸ் ஃபேமிலியோட பிரச்சனை, அதை வந்து நான் பார்த்துக்கிறேன், எனக்கு அவன் தெரிஞ்சவங்க தான் அப்படின்னு சொல்லிருக்கா. ஸோ லுங்ஃபெங்கை பற்றி உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் தெரிஞ்சானா உடனே சொல்லுவா, இல்லை லுங்ஃபெங்கை பற்றி எனக்கு எந்த டீட்டெயிலுமே தெரியல, அவர் வருவா நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிருக்கா. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை, இங்கே ஆக்சுவலி ஒரு பிரச்சனை நடக்குது. அந்த பேச்சுவார்த்தைக்காக தான் இப்போ யுன்னும் பொருளான பேச்சுவார்த்தை ஸ்டார்ட் ஆக போகுது இடத்துல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பொரோலின் வந்த உடனே வந்து ஸோ வந்து மிஸ்ஸஸ் லோ நீங்கள் வந்து எனக்காக தான் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க போல அப்படின்னு சொல்லிட்டு இவளும் பார்த்தீங்கன்னா பேச ஸ்டார்ட் பண்ண. ஸோ அந்த இடத்துல ரெண்டு பேருமே உட்காந்து பிரச்சனை பற்றி பேசுவாங்க. நான் ஃபஸ்ட்டு பிரச்சனை எக்ஸ்பிரஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ இது வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க, ஃபியூச்சரில் தான் தெரியும். நான் இப்போ கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்ன விஷயம்னா அந்த பொரோலின்றவ பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல பிளாக் டிராகன், ஸோ வந்து இம்பீரியல் ஃபேமிலி அதனோட வந்து பிரின்சஸ். இவன் என்ன பண்ணுறா வந்து ரோஸ் ஃபேமிலின்னு வேற ஒரு யூனிவர்ஸில் இருக்கிற ஒரு டாப்பான ஃபேமிலியிலேருந்து மேரேஜ் பண்ணிக்கிறா. ஸோ மேரேஜ் பண்ணிட்டான். இப்போ அந்த ரோஸ் ஃபேமிலி, அந்த ஃபேமிலியோட இன்னொரு பேர் தான் பார்த்தீங்கன்னா வந்து லூஷி ஃபேமிலி. லூஷி ஃபேமிலி மென்ஷன் பண்ணிருப்பாங்க. லூஷி ஃபேமிலி பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து லூஃபெங் இல்லாததுனால இவனுங்க பிஸ்னஸை வளரானுங்க, இவனுங்க பிஸ்னஸ் அடிச்சு போடுங்க வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஸோ ஒரு சின்ன பிரச்சனையை ஊதி ஊதி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனையாகிறாங்க. அது என்ன பிரச்சனைங்கிறது நான் ஃபியூச்சரில் சொல்கிறேன். ஸோ அந்த பேச்சுவார்த்தையை தான் வந்து ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டிருக்கா. இப்படியே மூவாயிரத்தி இரநூறு வருஷம் ஹீரோ வந்து அப்படியே போயிருக்கான். அவன் சோலே பார்த்து அப்படியே எரிஞ்சு போய் பார்த்தீங்கன்னா அந்த கோரை கூட சேர்ந்துக்கிட்டு இருக்கு. அவ்வளோ ரத்தம் கத்துனா சொட்ட சொட்ட அவனு முடியும். என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் கண்டிப்பாக இதை வந்து முட்டிப்போம் அப்படின்ட்டு அவனை கற்றுக்கிட்டு என்ன ஆனோம்னா அப்போ மைண்டை திரும்ப பார்த்தீங்கன்னா காமாக்குறான் அந்த இடத்துல. ஸோ அவனுக்கு இவருக்கே சரியான விஷயம் இடத்துல இவன் திரும்ப எப்படி இந்த அளவுக்கு காம்னஸான டிஃப்ரென்ஸ் இவனுக்குள்ள வந்துச்சுன்ற ஹீரோ சொல்கிறான், இதை கண்டினியூ பண்ணுங்க, நான் கண்டிப்பாக பவர்ஃபுல்லாக ஆகணும் அப்படின்னு இருப்பான். இவனுக்குள்ளே ஏதோ ஒரு மோட்டிவேஷன் வந்து இருக்குங்கிறத அவர் பற்றி புரிஞ்சுக்கிறாரு. ஸோ ஹீரோ பொறுத்தவரைக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம கார்டியன்ஸும் நம்ம கார்டியன்ஸும் பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக பாஸ்க்காக நம்ம இன்னுமே ஸ்ட்ராங்காக இந்த ஃபேமிலியை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னா அவங்க பங்கு அவங்களும் பார்த்தீங்கன்னா வந்து இன்னுமே ஸ்ட்ராங்காகி பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அடுத்தடுத்து நடந்து போயிருக்கா. இந்த பக்கம் நம்ம ஓல்டு டீம் அவங்களுக்குமே வந்து லுஃபைங்க பற்றி பார்த்தீங்கன்னா ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம மேட்மேன் அப்படின்னு அவன் பட்ட பேர். ஸோ அவன் வந்து எங்கே தான் போனான், வந்து இவ்வளோ நாள் ஆச்சு, அவனை பற்றி ஒரு டீட்டெயிலுமே தெரியலையே அப்படின்ட்டு எல்லாருமே கவலைப்படுறாங்க. ஒருத்தர் இந்த மாதிரி ஒன்றும் பாய்சன் சொல்கிறான், கண்டிப்பாக அவனுக்கு எதுவும் ஆகாது, அவன் ஸ்ட்ராங்கானவன்ப்பா அப்படின்னு இருக்க. இந்த பக்கம் நம்ம அனிலா வந்து நம்ம ஹீரோ சொன்ன ஒரு வார்த்தைக்காக ஹீரோக்காக வந்து மெடிடேட் பண்ணி காத்துக்கிட்டு இருக்கான். மாஸ்டர் நீங்கள் வர்ற வரைக்கும் நான் இங்கே காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவன் லாயல்ட்டி இந்த இடத்துல காமிச்சிருக்கான். நெக்ஸ்ட் சீனில் இந்த ஈவில் ஐயா, ஸோ இந்த பேட்டில் மட்டும் நிறைய பேர் செத்துட்டாங்க. லூம் ஃபெங்கர் செத்துட்டு இருப்பான்ட்டு அவனை சரக்கு அடிச்சு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கான் இந்த பக்கம் ஒரு பக்கம். ஸோ அந்த பேட்டில் ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு, நான் தான் வந்து எல்லாத்தையும் சப்ரைஸ் பண்ண அப்படின்னு அவனும் இஷ்டத்துக்கு உருட்டிக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் புரோலின் அடுத்த பேச்சுவார்த்தை வந்துட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ லூ ஃபெங் வந்து இறந்து போயிட்டான் அந்த விஷயம் தெரிஞ்சு. ஸோ அதனால் உங்கள் சொத்துல இருக்கிற நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து எனக்கு வேணும், தொண்ணூறு பர்சன்டேஜ் சொத்துக்களை நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து எங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்கணும், இல்லைன்னா இந்த பிரச்சனையை வந்து நாங்கள் வந்து தீர்க்க விட மாட்டோம் அப்படின்ற பேச்சுக்கு பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்க மொத்த சொத்து எது கேட்குறா. இந்த பக்கம் வந்து இன்செக்ட் கிளானோட குயினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் வந்து லூஃபெங் அப்படின்ற டார்கெட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஒழிஞ்சு போயிட்டான், அவன் வந்து திடீர்னு தெரியல அவன் செத்துட்டான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணான், ஸோ அவன் செத்துட்டானா அவனே அப்படின்னு. ஸோ குயினுமே பார்த்தீங்கன்னா அவன் செத்துட்டான் அப்படின்ற பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிருக்கா. இந்த பக்கம் நம்ம கிங்கே போனே இப்போ இவர்கிட்ட சிட்டி லாட்டை போகிற இடத்துல சிட்டி லாட் ஸோ இந்த மாதிரி வந்து என்னோட சீட் அண்ட் லூஃபெங் உயிரோடு இருக்கானா இல்லை கண்டிப்பாக உயிரோடு தான் இருக்கான், அவனோட வந்து உயிரோடு இருக்கான், அவனோட வந்து அந்த உணர்வுக்கு என்னால் வந்து உணர முடியுது, ஆனால் அவன் எங்கே இருக்காங்கிறது என்னால் உணர முடியல, அவனோட லைஃப் எனர்ஜி மட்டும்தான் எனக்கு தெரியுது அப்படின்ட்டு இருக்கா. அவன் எங்கன்னா ஸ்டார்ட் வர தான் அவன் ட்ரைலிங் ட்ரையல் அட்டன் பண்ணிருக்கானே அந்த இடத்துல இப்படியே அப்படியே கொய்யால ஒரு ஐயாயிரம் வருஷம் பார்த்தீங்கன்னா வந்து இப்படியே போயிடுச்சு. ஸோ ஹீரோ ரத்னம் சொட்ட சொட்டம் ஒட்டம்புல எல்லா ரத்னம் சொட்டிக்கிட்டே இருக்க இந்த இடத்துல. இந்த இடத்துல அவனு ஒரு வழியில் பார்த்தா கத்திக்கிட்டு இருக்க இந்த சீனியர் பார்த்து சொல்றாரு, இவன் வந்து ஃபர்ஸ்ட் அந்த கேண்டிடேட்டே வந்து வந்து மிஞ்சு போயிட்டான் அப்படின்ட்டு இருக்கா. அந்த இடத்துல கோருக்கு வந்து ஒட்டைய ஆரம்பிச்சு அப்படியே நாட்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா வந்து போக ஆரம்பிச்சதுல. ஸோ ஹீரோவும் ஒரு லிமிட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ரீச் பண்ணிட்டு வந்து இதில் போயிடுற இடத்துல. ஸோ வந்து ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா வந்து அந்த பழைய நினைவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து வர ஆரம்பிக்கிற இடத்துல. ஸோ இப்படியே வந்து நான் அவனை கண்டிப்பாக வந்து பார்க்கணும், ஆறாயிரம் வருஷம் கிட்ட ஆக போகிறதுல. ஸோ இந்த பையன் இதுக்கு மேலே தாங்குவான்னு எனக்கு வந்து நம்பிக்கை இல்லை அப்படின்க்கா. கிட்டத்தட்ட அவன் சோலே நெருப்புல எரியிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஹீரோ ஃபீல் பண்ணுறான். அவனை கத்த ஆரம்பிச்சான் ஒரு பக்கம். இப்படியே ஃபைனலாக ஆறாயிரம் வருஷம் ஆறாயிரம் வருஷம் முடிஞ்சு அந்த பக்கம் வந்து ஹீரோ வந்து எக்ஸாஸ்ட் ஆக்கி போய் நின்றுருக்கேன். ஸோ இந்த ஆறாயிரம் வருஷம் ரொம்பவுமே வந்து போச்சு, ஆனால் நான் என்னால் விட மாட்டேன் அப்படின்னு இருக்கேன். இதை பார்த்த ஸ்னேக் சீன் இருக்கா, என்ன சொல்கிறனே தெரியல. இந்த இடத்துல உன்னோட சோல் கிட்டத்தட்ட வந்து அழுகி போகுது, நீ வந்து இன்னுமே வந்து ரொம்ப நாளாக இருந்து இருக்க முடியாது, உன்னை கிட்டத்தட்ட எக்ஸாஸ்ட் ஆகிட்டா அப்படின்ட்டு இருக்க. ஸோ ஹீரோவுக்கு பார்த்தீங்கன்னா இன்னுமே நம்பிக்கை இருக்குது, என்ன ஆனாலும் நான் கண்டிப்பாக முடியும், நான் உன்னை மீட் பண்ண வேண்டாம், உன்னை ரொம்பவுமே மிஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு ஹீரோவும் இன்னும் உன்னை பார்த்து நினச்சிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இன்னும் என்ன பண்ணால் கடைசி பேச்சுவார்த்தைக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து போக ஆரம்பிக்கிற அந்த இடத்துல. ஸோ இந்த பிரச்சனை எப்படியாவது முடிச்சாலும் திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஹீரோட வந்து ஒரு மெயில் வந்த மாதிரி வந்து காட்டு இந்த இடத்துல. ஸோ என்னடான்ற மாதிரி சொல்லிட்டு பேச்சுவார்த்தை அப்படின்னு நிறுத்திட்டு ஸோ மேடம் ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்கன்னு இருக்க அந்த ஹெட் ஃபேமிலியில் அந்த மெயில் ஓப்பன் பார்க்க அதில் ஹீரோ வந்து எழுதிட்டு அந்த இடத்துல. ஸோ யூனியன் இந்த மெயில் உங்ககிட்ட கிடைக்குதுன்னா நான் அந்த உலகத்தை விட்டு போயிருப்பேன் அர்த்தம் அப்படின்னு பாருங்க. அவ்வளோ கண் கலங்கம் இல்லை இல்லை அப்படின்னு கத்திட்டு இருக்க அந்த இடத்துல. இவன் அவன் பையன் ஹாய்க்குமே பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஒரு மெயில், இந்த மாதிரியான மெயில்ஸ் எல்லாமே போயிட்டுருக்கோம். ஒரு ரெண்டு பசங்களுக்குமே போயிருக்கோம். அதில் என்ன சொல்லிட்டு இருக்குன்னு அதில் நான் அந்த மாதிரி வந்து ஒரு முக்கியமான டாஸ்க்கு போகிறேன், நான் வரதுக்கு எவ்வளோ நாள் ஆகுன்னு தெரில, மேபி நான் வராமல் கூட போகலாம், நான் இறந்துமே போயிருக்கலாம். ஸோ அதனால் வந்து மாஸ்டர் ஆஃப் யூனிவர்ஸ் என்ன ரெஸ்ட்ரைட் பண்ணுவாராங்கிறதும் எனக்கு கொஞ்சம் சந்தேகம் தான். நான் வர்றது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னா இதை கேட்ட உடனே இன்னொன்னுக்கா வந்து இதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது அவ்வளோ பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டு இருக்கான் அந்த இடத்துல. அந்த இடத்துல விழுந்து இல்லை இல்லை நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, நான் உங்களுக்கு எவ்வளோ நாளாக வெயிட் பண்ணுவோம் அப்படின்ட்டு அவ்வளோ அழுதுகிட்டு இருக்கேன். ஸோ எல்லாருமே இதை நினச்சி பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியே பார்த்தீங்கன்னா சோகமாயிடுச்சு இடத்துல. ஸோ நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எல்லாருமே பார்த்தீங்கன்னா உச்சக்கட்ட சோகத்தில் அவங்க ஃபேமிலி எல்லாமே பேசுகிற அந்த இடத்துல அவங்க அம்மாவை வந்து லிட்டில் ஃபேங் நீ உண்மையிலேயே என்ன விட்டு போயிட்டாடான்ட்டு அழுதுட்டு அவன் தம்பியாலையும் பார்த்தீங்கன்னா இது வந்து அக்செப்டே பண்ணிக்க முடியல யாராலுமே. இந்த இடத்துல வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா இன்னொன்று தான் அவன் என்னதான் வந்து எவ்வளோ கஷ்டத்தில் தான். ஸோ என்ன இருந்தாலும் பரவாயில்ல, என் புருஷன் கட்டி காப்பாற்றணும் வந்து ஃபேமிலி, இது நம்ம ஃபேமிலிக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை வந்து நிறைய பேர் வந்து நம்மளை வந்து டார்கெட் பண்ணிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம வந்து நம்ம தோண்டு போகக்கூடாது, நம்ம என்ன ஆனாலும் கண்டிப்பாக இது பண்ணணும். லிங்க் இங்கே இருக்கிற அமௌண்ட் நமக்கு தேவை போதுமான அளவுக்கு இதை வச்சு நம்ம ஃபேமிலியை பில்ட் பண்ணோம். நிறைய பேரோட கண்ணி இப்போ நம்ம மேலே இருக்கு, நிறைய பேர் நம்ம சொத்துக்களை அபகரிக்க பார்க்குறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த ரோஸ் ஃபேமிலி பொரோலின் அப்படின்னு அந்த இடத்துல ஆக்சுவலி வந்து லூஷி ஃபேமிலினா நம்ம வந்து ரோஸ் ஃபேமிலி சொல்லிடலாம், ரூஸ்லி ஃபேமிலி என்ன ஆனாலும் நம்ம போராடணும் அப்படின்ட்டு இந்த இடத்துல யூ இன்னும் பார்த்தா மோட்டிவேஷனை பற்றி எல்லாருமே ரெடியாக இருக்கா. ஸோ இப்படியே போயிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ரத்தம் அப்படியே கட்டச்சது ரத்தம் வட்டிற அளவுக்கு இந்த இடத்துல கஷ்டப்பட்டுருக்கான். அவனோட சோல் மொத்தமே பேர்ன் ஆகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வேறு போயிட்டு திடீர்னு ஹீரோ எல்லா மெம்பர்ஸும் திரும்ப திரும்ப ரீகால் பண்ணி பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ அவங்க மேரேஜ் ஆன சீனுக்கு பார்த்தீங்கன்னா காட்டுறாங்க அந்த இடத்துல. அவங்க மேரேஜ் சீனில் லூஃபங்கின்னு போய் கட்டி பிடிக்க ஹீரோ பார்த்தீங்கன்னா புகையாக மறைச்சு போயிடறான். இது எல்லாமே இலிஷனு அழுதுகிட்டு இருக்க. இது எல்லாத்தையும் ஹீரோ பார்த்தா இலிஷனை பார்த்துக்கலாம், இல்லை இல்லை கண்டிப்பாக யூ நீ இப்படி கஷ்டப்படக்கூடாது, என்ன ஆனாலும் இதை பொட்டச்சு பிரேக் த்ரூ பண்ணுவான்ட்டு ஹீரோ கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணிருக்கா. அந்த லேயரோட திக்னஸ் குறையிற மத்தியில் ஒரு கட்டத்தை லேயரை பிச்சுக்கிட்டு பார்த்தோம்னா நம்ம யூனியனை பிடிப்பா அம்பாருக்க பிடிச்சிட்டு நான் உனக்காக கண்டிப்பாக என்ன ஆனாலும் வருவேன்னு அடுத்த செகண்ட் கோயில உள்ளகிற அந்த அவனோட உண்மையான கோர் ஒட்டஞ்சு பார்த்தோன்னா அந்த கோரோட கம்பைண்டு புது கோரை வந்து உருவாயிருக்கான். அடுத்த செகண்ட் அவனோட இன்னர் வேர்ல்டு எல்லாமே திரும்ப உருவாக்கி போய் பயங்கரமான ஆக்சிடென்ட் ஆகி ஃபுல் பவரில் வந்து ரிலீஸ் ஆகிட்டு இருக்க. என்னால் வந்து இது வந்து ஃபீல் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூஎன் பண்ணுறது சொல்கிற மாதிரி ஃபைனலாக நான் சக்ஸஸ் ஆகிட்டேன்னு ஹீரோ வெளியே பார்த்தா கத்தாஸ் தான் ஒரு நிமிஷம் கத்தின நிமிஷம். ஸோ நம்ம ஸ்னேக் சீனியரை பார்த்து சந்தோஷப்பட ஸோ ஹீரோவும் பார்த்தீங்கன்னா கடைசி ஆறாயிரம் வருஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அதை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பான். அதனோட அவன் அந்த இந்த ஸ்டார்ட் ஒரு புது மாஸ்டர் வந்ததுனால பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டவுனில் பயங்கரமாக அதிர்வு ஏற்பட சுற்றிக்கிற எல்லாம் மரல்றானுங்க. இந்த பக்கம் இந்த கோல்டுகள்லாம் என்னடா ஆச்செல்லாம் அதிர்கிட்டு இருக்குன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க இடத்துல சீனியர் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதுல. ஸோ ஹீரோ வந்து நான் ஃபைனலாக சக்ஸஸ் ஆகிட்டேன் அப்படின்னு அவன் பாருங்க. இப்போதான் ஹீரோக்கு சந்தோஷம் இருக்கும். ஆறாயிரம் வருஷம் ஒரே இடத்துல மெடிடேட் பண்ண அவனும் சோர்ந்து போய் படுத்துட்ட, நீ வந்து உன்னோட எனர்ஜி வந்து ரெக்கவரி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்னேக் சீனியர் சொல்லிட்டு பார்த்தா போயிடாரு. இப்படியே பார்த்தீங்கன்னா வந்து அடுத்தடுத்த இயர்ஸில் ஒரு ஒம்பது இயர்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா மெட்டல் பிளேட்டுக்கு ஒரு டெக்னிக் எல்லாத்தையும் கழட்டி பண்ணி திடீர்னு பார்த்தா சீனியர் கூப்பிடாரு, சைல்டு இங்கே வா அப்படின்ட்டு. ஸோ எல்லாருமே பார்த்துட்டு ஸோ ஹீரோ நடந்து போக ஹீரோட டிமென்ஷன்ஸே சேஞ்ச் ஆரம்பித்து. ஸோ ஹீரோ ஹேலோகிராமில் மூணு நாளாக வந்து அவனுக்கு தெரியாம இருக்கான், என்ன வகையான இடம் இது அவனுக்கு ஒன்றும் புரியாம இல்லை. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பாதை யூனிவர்ஸில் வந்து ஒரு பாதையை பார்த்தீங்கன்னா வர மாதிரி இருக்கும். அந்த இடத்துக்கு ஹீரோ பார்க்க அந்த இடத்துல ஒருத்தர் பார்த்தீங்கன்னா வராரு.
இவரை பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து மாஸ்டர் ஆஃப் யூனிவர்ஸ் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். அவர் பார்த்தீங்கன்னா வந்து என்னோட தேர்ட் டிசிப்ளின் அப்படின்னு பேசுவார். அவரை பார்த்தோன்னா இவரோட ஆர்டர் ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. ஈவன் என்னோட சிட்டி லார்ட் மாஸ்டர் அவரு விடவுமே ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். யாராக இருக்கும் இந்த கில்டர், இவருடைய எனர்ஜி ரொம்ப லவ் அதிகமாக இருக்கே அப்படின்னு ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல வந்து அவரோட பவர் பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு வந்து தீய ஆரம்பிக்குது. இந்த இடத்துல நீ வந்து என்னோட மூணாவது அப்புறம் கடைசி டிசிப்ளின் ஆகிட்டான் இருக்க. ஹீரோ சொல்கிறான், இவங்களோட எல்லா எனர்ஜியும் ரொம்ப அதிகமாக இருக்கேன், மாஸ்டரோட ஒரு கண்டிப்பாக பவர்ஃபுல்லானதான் யாராக இருக்கும் அப்படின்னா நீங்கள் தான் வந்து இந்த ஃபயர் காட் ரேஸ் அதனோட கிரியேட்டரா அப்படின்னு கேட்க ஆமான்னு அவர் சொல்லுவார். ஸோ எல்லாருமே என்னை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்து ஸோ இந்த இடத்துல சிட்டிங் கெஸ்ட் மவுண்டைன் அப்படின்ற பேரை வச்சு என்னை வந்து அழைப்பாங்க அப்படின்னு இருக்க. இந்த மாதிரி சுப்ரீம் பீயிங் பவர் லெவல் கொண்டு வந்ததுல நானுமே ஒருத்தன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இதில் வந்து நீ தான் உன்னோட என்னோட மூணாவது டிசிப்ளின் அப்புறமா கடைசி டிசிப்ளின் கூட அப்படின்னா. ஸோ இந்த மாதிரி ஜூனியர் பிரதர் நீங்கள் வந்து மாஸ்டர் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களான்னு கேட்டுருக்கேன். ஹீரோ வந்து கேள்வி கேட்பான்ல. ஸோ உன்னோட செகண்ட் பிரதர் செகண்ட் பிரதர் யாருன்னா வந்து இந்த இடத்துல வந்து ஃபயர் காட் கிளான், அந்த கிளான்லேருந்து பார்த்தோன்னா வந்து உன்னோட சீனியர் செகண்ட் பிரதர் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இருப்பார். அந்த கிளானில் ஒரு சிறந்த சக்திசாலி வந்து அவன் தான். அதுக்கடுத்து என்னோட தேர்ட் டிசிப்ளினாக எர்த் லைனை சேர்ந்த ஒருத்தராக வந்து எனக்கு வந்து வேணும்னு நினச்சேன் அப்படின்ட்டு இருக்க. எர்த் லைனோட இப்போதைக்கு இது வந்து கொஞ்சம் வீக்கு தான், ஆனால் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வந்து நிறைய வந்து டெவலப் பண்ண நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்ட்டு உனக்கு நான் வந்து பயங்கரமான ட்ரெஷர்ஸ் வந்து முக்கியமான ரெண்டு ட்ரெஷரை தரேன்ட்டு ஒரு ட்ரெஷர் என்னடா அப்படின்னா அதுதான் ஸ்டார் டவர். ஸ்டார் டவரோட மாஸ்டர் அதுக்கப்புறம் நீ தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் வந்து காட் ஆர்மர் அப்படின்ட்டு காட் ஆர்மர் அப்படின்ற ஒரு ஆர்மர் தான். ஆக்சுவலி இந்த இடத்துல அவங்க வந்து ஆர்மர் ஆஃப் ராபரி அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம காட் ஆர்மர்னு கூப்பிட்டுக்கலாம். ஸோ காட் ஆர்மர் தான் உனக்கு வந்து நான் தரப்போகிறேன் அப்படின்றதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோட இதோட வந்து முடிகிறாங்க. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஸோ அதெல்லாம் அடுத்த எபிசோடுக்கு வெயிட் பண்ணிங்க சொல்லிட்டு போங்க. ஓகே பை பை பை. மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க இந்த வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு போங்க.